வணக்கம் மக்களே! mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோல வந்து என்ன பத்தி பார்க்க போறோம்னா, தாலிபானுக்கும் பாகிஸ்தான் நடக்கிற இந்த எஸ்கலேஷன். இத வந்து போருன்னு சொல்ல முடியாது. வேணா இத வந்து என்ன சொல்றது? மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க பார்டர்ன்னு வேணா சொல்லிக்கலாம். இது முழு வகையான போராவல. ஏன்னா, ஆப்கானிஸ்தானுக்கு முதல்ல வந்து அந்த அளவுக்கு சக்தி கிடையாது. எந்த ஒரு விமானப்படையோ, இல்ல ஒரு நல்ல ஒரு ஆர்ட்டிலரி ஒரு அவங்க வந்து இப்போ புதுசா ஃபார்ம் ஆன கவர்மெண்ட் தான். அவங்ககிட்ட அவ்வளோ மசில் பவர் கிடையாது. பாகிஸ்தான் கம்பேர் பண்ண. பாகிஸ்தானோட வீக்கான கண்ட்ரின்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்தில பார்த்தீங்கன்னா, சீஸ்ஃபயர் அறிவிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏர் ஸ்ட்ரைக்கு. நெறைய இடத்துல சிவிலியன்ஸ வந்து அட்டாக் பண்ணதா வந்து தாலிபான் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இத வந்து பாகிஸ்தான் மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு தரப்புலயும் வந்து சில நம்பர் சொல்றாங்க. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா, 200 ஆப்கானிஸ்தான் வீரர்கள நாங்க கொன்னுட்டோம். தாலிபான் வீரர்கள. அதேமாரி தாலிபான்கள் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 50க்கும் மேல பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள கொன்றுருக்கோங்கிறாங்க. 2 பக்கத்தோட எண்களையும் நம்ம வந்து சரி பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கு வந்து நம்ம சோர்சஸ் இப்போதைக்கு எதுவும் இல்ல. அங்க நடக்கிற அந்த பிரச்சனையில. அடுத்த முக்கியமான விஷயம் இப்போ சமீபத்தில பார்த்தீங்கன்னா, நேத்து தெஹ்ரிக்-இ தாலிபான் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து பாகிஸ்தான்ல இருக்க ஒரு டெரர் குரூப்பு. அவங்க வந்து மிர் சிட்டி, மிர் நகரங்க, அதாவது வடக்கு வாசிஸ்தான் டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட கைபர் பக்துன்வா அந்த பகுதியில இருக்க ஒரு ஒரு நகரத்தில வந்து சூசைட் பாம்பிங் பண்ணியிருக்காங்க. இதில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, 7 பாகிஸ்தானி வீரர்கள் இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 13 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ இத இன்னொன்னு முக்கியமான விஷயம் இப்போ சர்ச்சையா இருக்குது என்னன்னா, குவாஜா அசிஃப் பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு இந்த நடக்கிற இந்த வார், இந்த எஸ்கலேஷன் மேல வந்து டெல்லி மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு. டெல்லி தான் இத எல்லாத்தையும் ஸ்பான்சர் பண்ணுது அப்படிங்கிற ஒரு வாதத்த முன் வச்சிருக்காரு. அதுவும் இல்லாம நம்ம வந்து ப்ராக்ஸி வார் பண்றோம். இந்தியா வந்து ப்ராக்ஸி வார் நடத்துது. ஆப்கானிஸ்தான் மூலமா எங்கள அட்டாக் பண்றாங்கங்கிறது. நாங்க வந்து 2 ஃப்ரண்ட், அதாவது இருதரப்பு போர், ஒரே நேரத்தில 2 முனை இருமுனை போர்களையும் நாங்க சமாளிப்போங்கிறத வந்து எந்த தைரியத்தில சொல்றாங்கன்னு தெரியல. அவங்க ஆப்பரேஷன் சிந்தூர்ல அடி வாங்கி இன்னும் 6 மாசம் கூட ஆகல. அது இருக்கட்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு நகைச்சுவையும் ஒரு இதுவும் எழுப்பியிருக்கு. ஏன்னா அக்டோபர் 10 தான் வந்து அமீர் கான் முட்டாக்கி காபூலோட வந்து ஃபாரின் மினிஸ்டர் முதல் பயணமா வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாரு டெல்லியில. நம்ம ஜெய்சங்கரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன். நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை செயலாளர்கள் இந்த மாதிரி முக்கியமான டிக்னிட்டிஸ், டிப்ளோமேட்ஸை வந்து மீட் பண்ணி காபூலுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள உறவை வந்து எப்படி மேம்படுத்துறதை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து ஒரு முன்னெடுப்பாக வந்து எல்லாம் நினச்சிட்டு இந்தியா மேலே தான் வந்து இந்தியா தான் வந்து இதை ஸ்பான்சர் பண்ணுது அவங்களும் நினச்சிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் கைஸ், இது என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.